AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் எப்பவுமே வந்து ஒரு ராசில இருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுத்துப்பாரு. அதாவது நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா கடக ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் செவ்வாய் பகவான். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பெயர்ச்சி நடைபெறுது. ரொம்ப விசேஷமான இந்த பெயர்ச்சி நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது அக்னி சர்ப்ப யோகம் ஏற்பட்டிருக்கு. அதாவது செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா சூரியனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஏன்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சிம்மராசின்னும் போது சூரிய பகவானுடைய வீடு. அங்க வந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைஞ்சதுனால ஆல்ரெடி அங்க யார் இருக்கா, நம்ம கேது பகவான் இருக்காரு. சோ செவ்வாயும் கேதுவும் இணையறது பாத்தீங்கன்னா அக்னி சர்ப்ப யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த அக்னி சர்ப்ப யோகம் வந்து நல்ல ஒரு நற்பலன்களை உண்டு பண்ணும்னு கூட சொல்லலாம். இந்த அக்னி சர்ப்ப யோகத்தால கன்னி ராசி நாற்பத்தஞ்சு நாட்கள் என்னென்ன பலன்கள் நடைபெறுதுன்றத வந்து நம்ம இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். கன்னி ராசி இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கன்னி ராசி கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. பன்னெண்டாம் என்றது வந்து விரயஸ்தானம் சொல்லி சொல்லுவோம். சோ அதனால தேவையில்லாத விரயம் ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னும் போது அது சுப விரயமா மாத்திக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி அதுக்கு இஎம்ஐ கட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாட்களாகவே கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே திருமணம் கைகூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது நீங்க நினைச்ச இடத்துல இந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளேயே, அதாவது நிறைய பேர் கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாம் நாகதோஷம் இருக்கு, மேரேஜ் ஆகல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் செவ்வாயும் கேதுவும் ஜாயிண்ட் ஆயிருக்கிறதுனால கண்டிப்பா வந்து அந்த சர்ப்பத்துடைய தாக்கம் வந்து உங்களுடைய உங்களுக்கு அதிகமா இல்லாம உங்களுக்கு நற்பலன்களை வந்து உண்டு பண்ண போறாங்கன்னு சொல்லி கூட சொல்லலாம். ரெண்டு பேரும் இணைஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணத்தை கைகூடி வரப்போறாங்க. அதே மாதிரி வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் வந்து போகணும்னு நினைச்ச கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பா வெளிநாட்டு பயணம் போக போறீங்க. அதே மாதிரி வெளியூர்ல வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேலை வந்து உங்க வீடு தேடி வரப்போகுது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். சோ ரொம்ப நாட்களா வந்து வேலையே இல்ல, வீட்டுல தண்டசோறு தண்டசோறு நிறைய திட்டு வாங்கிட்டோங்க, இப்போ எங்களுக்கு வேலை கிடைச்சா போதும்னு இருக்கு அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாமே வேலை உங்க வீடு தேடி வரப்போகுது.
சோ ஜாலியா இருங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். கன்னிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு இருக்குல்ல, அதை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு அதை சுண்டல் மாதிரி செஞ்சுட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகர் கோயில்ல அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. உங்களால முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில உங்களுக்கு அது நற்பலன்களை கொடுக்கும்.